Nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடகக்கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த Nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
அதுதான் உனக்கு பெரிய மூச்சு.
யாருங்க?
நித்து நித்தம் தோண்டி மறைகிறது 1000 கொசுக்கள், அதிலே நீ ஒருவன்.
நானாடா கொசு?
வேண்டா பிடிவாதம்.
நாங்களா கொசு?
யாய்
சி கொசு கொசு.
கொசுடா. ஆமா. டேய், அவனுடைய முகத்தை நன்றாக உற்று நோக்கி பார்.
சாவு கலை வந்துடுச்சு.
யாருக்கு?
நேரம் நெருங்கி விட்டது.
ராஜகலை ராஜகலை வந்துடுச்சு.
அவனுடைய தலையிலேயே ஓனானம் வந்திருக்கிறான்.
உக்காந்து ஆடிங்கிறான்.
யாருங்க?
நேரம் நெருங்கிக்கொண்டே வருகிறது.
ஆமா ஆமா,
என்னடா
கட்டடா உன் கைத்திறமை காதகாயின் நேரமே. கட்டடா உன் கைத்திறமை காதகாயின் நேரமே. நேற்று பேசும் உடலுக்கு நேர்மை உண்டு தூருமே.
இடமெல்லாம் நின்னுக்கலாமா?
முன்ன பொன்ன பாதகருக்கு உரி கொடுப்பேன் நாதகா. உன்னை மகிழ்ந்திடாமல் இங்கு நின்ற போங்கடா, போங்கடா.
யாரா ஓடுறது?
நீங்க தான்டா.
நாங்களாடா?
ஓட்டாயா ஓட்டாயா, ஆளு மாட்டல. ஜஸ்ட் மிஸ் ஆயிட்டான், ஜஸ்ட் மிஸ் ஆயிட்டான்.
டேய்
கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கலான்னு பார்த்தேன்.
நல்லவா கோயம் கோயம்.
ஐயா ஐயா, கோழி திருடங்க, நானு பெரிய கோழி திருடன்.
எப்படா?
ஆனா எங்க ஊர்ல யாருமே கோழி திருடன் தெரியாது.
எப்படி எப்படா சார்?
ஆமாங்க, எல்லா ராத்திரில போய் கூண்டுல அடிச்சிட்டு பிறகு கோழி திருடுவாங்க. நான் பட்ட பகல்லே திருடுவேன், யாருக்குமே தெரியாது.
பாக்கலையா?
ஆமா, வீட்டுல இருந்து கிளம்பும்போதே குத்து சோத்த கையில எடுத்துக்குவேன்.
எப்படா? எதுக்கு
முந்திரி கோட்டை முன்ன போடணும் நான்.
சோறு? எதுக்குடா எத்தமாவ?
அதான் கோழி மேய்ஞ்சிக்கிது இல்ல, அங்க எட்டு போய் அப்படி விசிறுவேன்.
ஒருவேளை பசி ஏத்த மாதிரி அவன்.
கோழிக்குங்க அப்படி எட்டு போய் விசிறனா கோழி மொத்தம் கும்பலா வந்து கொ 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 கொன்னு பொறுக்கிட்டே இருக்கும்.
சரி,
அந்நேரத்துக்கு மேல போட்டு இந்த டவலு அது எடுத்து அப்படியே தண்ணியில் நினைப்பேன். எடுத்து லேசா பிழிஞ்சு கோழி மேல போட்டு சுத்தி தூக்கி அக்கில் வச்சுக்கிட்டு வந்துட்டே இருப்பேன். கோழி கீச்சு மூச்சுன்னு கத்தாது.
கோயில் திருடத்துல ஸ்பெஷலிஸ்ட் ராணி
ஈர துணி போட்டா கோழி கத்தாது.
கத்தாது. டேய் டேய் டேய்,
ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு எட்டாந்து குத்துன ஏது
திருடா ஆடாப்பா ஏர் துணி போட்டா கத்தாத.
திட்டு கோழி தான்.
இருந்தாலும் வைகுந்த வாசனையிடம் தப்பித்து ஓடிவிட்டான்.
ஆமா,
அவன் மனைவி யாரு? லட்சுமி.
லட்சுமி.
அவள் அடிச்சா, அவள் அடிச்சா வருவாள்ல?
ஓடனவன் தானா வருவான். ஆமா.
இழுத்து விட அவள.
இப்ப நான் வில்லனா நீ வில்லனா?
பல்லுக்கிறவன் பட்டாணி தோன்றான். சிரிக்க முடிஞ்சும் சிரிக்கலாம், சிரிக்க முடியலன்னா கம்முன்னு இல்லை.
காவல்காரன் நாயே,
என்ன நீ சிரிக்க வேண்டியதானே?
எது எங்க இருக்கணுமோ அங்க இருக்கணும்.
ஆ
காவல்காரன் எங்க இருக்கணும்?
என்ன கேட்ல இருக்கணும்?
அங்கனே வேலை உனக்கு.
இப்போ ஜட்டி அங்கே இருக்கணும், உள்ளே இருக்கணும். நீ ஏன் மேலே போட்டுக்கிற? நான் கேட்டனா?
இது என்ன விட?
ஆ ராஜ உடை.
ராஜ விடை.
ம் ம்
ஏன் லட்சுமி?
கைக்கு ஓடி போடா.
எதுக்குடி
என் சுவாமி பார்க்கணும், வழி விடுடா.
நான் எங்க அப்பனை பார்க்கணும் துடிக்கிறேன்.
ம்
அண்ணா வந்து விட்டேன்
ஐயோ
வந்துட்டாடா தம்பி.
அண்ணா, வந்து விட்டேன்.
மத்தா வந்தாயா போதார் மண்டைய.
யாரா போதார் மாட்டியா?
அவுட் அவுட்.
யார் யார்
ஏ எட்டுப்பா எட்டுப்பா. அவுட் பாய் அவுட் பாய் அவரு.
மாடையா?
தம்பி
அவுட் அவுட் ஒரு
அண்ணா வைகுந்த வாசனை.
வைகுந்த வாசன் ஒருபுறம் ஓடிவிட்டான்.
அப்படியா?
இருந்தாலும் அவருடைய மனைவி லட்சுமி இவளை அடிச்சா வருவான்.
ஆஹா, நல்லா மாட்ட சேடமாக்காரனா.
காக்கா பெட்ரா சாட்டி, அவளை அடிச்சா வரணும்.
வா சொல்றா மூக்கா குடே. ஆ
வைகுந்த வாச குறைங்க வந்து நான் பாத்துக்கிறேன்.
அதானே வா
ஒன்றாவிட.
சுவாமி
என்ன வா.
வாடி.
சுவாமி,
சாமி சாமி பாய் முண்டை பாய் முண்டை நல்லா இருப்பியா நாசமா புடுவியா?
ஐயோ வழி விடுங்க.
ஏய் ஏய்
உன் கணவனை வர வைக்க முடியுமா
என்ன என்ன என்னென்ன கோவம்?
ஏய்
முடியாதா?
என்னென்ன கோவம்?
லட்சுமி மேல எனக்கு செம கோவம் ஐயா.
ஏய், என்னடா கோபம்?
ஏண்டா
கம்யூனிட்டி முண்டை இருக்கிறவங்க வீட்டுக்கே போறா, இல்லாத வீட்டுக்கா வராளா? ஆ என் வீட்டுக்கு ஒரு 2 நாளைக்கு வரக்கூடாது.
ஏன்டா டேய், அதுக்கு நல்லா ஆள் திரகத்தமா இருக்கணும்.
ஆ ஆ செல்வம் இருக்கிற இடத்துக்கு தான் போய் உட்கார்றா பாய் முண்டை.
அந்த வீட்டுல தான் லட்சுமி கடாட்சம் இருக்கும்.
எங்கடா என்ன வணங்குற நீ?
நான் வணங்கலையா?
எங்க வணங்குற நீ?
வணங்கலாம் கூட நீ கருணை காட்டக்கூடாதா? நீ கருணை காட்டக்கூடாது. காட்ட மாட்டியா? என்ன சிரிச்சுங்க கிடக்குறா?
கருணை காட்டவே மாட்டேன்.
ஏய் என்ன சிரிக்கிறா? சிரிக்கக்கூடாது. ஏன் சிரிக்கிற?
ஏய்
கருணை அண்ணா, கருணை காட்டவனா 10 ரூபா சம்பாரிச்சியா ஒரு 5 ரூபா செலவு பண்ணி 5 ரூபா மிச்சம் பண்ணணும்.
ஆ ம்
ம், அப்படி
நீதான் இதுல இறங்கிறீடா.
ஏன்டா டேய், ஏழை இருக்கிறோம், ஏழையை தான் கிடக்கணும்.
அப்படி மிச்சம் பண்ணா அவங்க தங்குவாங்க.
என்னதுங்க?
பணக்காரன் பணக்காரன். ஏய் ஏய் ஏய், இப்படி வாடி, எங்கடி போற?
ஏ ஏப்பா 10 ரூபா சம்பாதிச்சாக்கா 5 ரூபா.
நான் என்ன அங்க பேச, இப்படி வா, இரு இருடா.
இரு இரு, அப்புறம் அப்புறம் கொடுத்துக்கலாம் விடு. எங்க போட போறா?
ஆ
நம்ம அடிமையாவா? எப்போ வேணாலும் கூப்பிட்டுக்கலாம், எப்போ வேணாலும் அடிச்சுக்கலாம்.
அப்படியா?
டம்மி பீஸ் ஆவா? கம்மு நிக்கணும் சரிதானா? 10 ரூபாய் சம்பாதிச்சாக்கா 5 ரூபாய் செலவு பண்ணிட்டு 5 ரூபாய் வைக்கணும்.
ஆமா.
என்ன பண்றது?
மொத்தத்தை ஒயின் ஷாப்ல கொடுக்குறியாடா நீ?
125 ரூபாய் வந்து 135 ரூபாய் ஆகிட்டான். 10 ரூபாய் அப்படி போனா என்ன ஆகுறது?
ஏன்டா டேய், அதுதான் இல்ல, அதுதான் 135 ரூபா வேலையை ஏத்திக்கிறாங்களா, அதை ஏன்டா உனக்கு குடிக்க சொல்றான்?
அவன் விலையை குறைச்சா நாங்க ஏன் விலை கொடுத்து வாங்க போறோம்? ரேட் அதிகமாக இருந்தாலும் பிளாக்ல போய் வாங்கிடுறான்ற நீ.
யாரா டேய், யாராவா
ஆ
மாடையா?
இன்னும் ஒன்றும் அடிக்க மாட்டான். ஆகட்டும் வா வா அப்படி.
டேய், உன் கணவனை வர வைக்க முடியுமா வர வைக்க முடியாதா?
அட பாவி, எனக்கு வழி விடுடா. முடியாது.
அமைதியில்லா உலகத்திலே பூவரசனை நான் தேடுகிறேன், என்னை ஆதரிப்பார் யாரும் இல்லை.
வாடுகிறேன், தனிமையிலே வாடுகிறேன்.
பாவி, அடிக்காதடா. அட சண்டடா, என்ன அடிக்க வேண்டாம். உனக்கு என்ன என் சுவாமி தானே வேண்டும்? அத பார், அத வருகிறார் பார், அங்கே பார்.
ஏதோ
போடு நாராயண நாராயணா, ஹரி நாராயணா, வைகுந்த வாசா, வாடா வாடா, எங்கு சென்றாலும் விட மாட்டோம் உன்னை. நாங்களா என்ன பூனை பிடிக்கிற மாதிரி பாத்துக்கிறா?
டேய் நாராயணன் எங்க வரானா? எங்கிறான்?
அவன் ஏமாத்திட்டு போயிட்டாங்க அவன்.
தப்பு தோடி விட்டானா? விடக்கூடாது.
வைகுந்த வாசலை லட்சுமி தேடி வருகிறோம், இதுவரை காணவில்லை.
எங்கடா சென்று மறைந்தார் என்று தெரியவில்லை.
அதோ யாதோ ஒரு பெண்மணி தவத்தில் இருக்கிறாள், பார்ப்போம்.
அதானே
சுவாமி, யார் நீ?
நாங்கள் தான் ஆம்பளைங்கள். ஆம்பளை தான் நம்பா.
ஆம்பளை தெரியாது அவளுக்கு கண்.
ஏய் ஆம்பளை தானியா?
ஏய், அப்ப நாம பொம்பளை ஆமா ஆண்கள் என்று தெரியாத கண்கள்.
ஆம்பளை தானம்பா? ஏய் ஆம்பளை தானே?
அட, நான் யாரு? என் நாட்டை சேர்ந்தவன் அவ யாரு கேட்டுவா. காவல்காரன் நாய
வந்திருப்பது யார் தெரியுமா?
தெரியவில்லையே.
மல்லிகாபுரி கோட்டை ஆளக்கூடிய வீரபாலன்.
வீரபாலன்
எங்களை யார் என்று கேட்கிறாய்? நீ யார்?
ஐயா, என்ன யார் என்று தெரியவில்லையா உனக்கு? என் பேர் தான் சக்தி என்பார்கள்.
சொன்னாதான்னு தெரியும்.
சத்யா?
சக்தி. என் சுவாமி இடத்தில் இடது பாகத்துக்காக சண்டை போடு, இடது பாக தரவில்லை என்று கோவித்து வந்து விட்டேன். நான் தான் சக்தி.
எந்த சக்தி?
எந்த சக்தினா புரியவில்லையா? எத்தனையோ அவதாரம், எத்தனையோ பேர் இருக்கு.
முக்கன் படைத்த பரமன் இருக்கிறானே, அவன் மனைவியா?
ஆமா
யாராவா?
அச்சடா அச்சடா அச்சடா. ஐயா, அந்த முக்கன் படைத்த பரமன் இருக்கிறானே சிவபெருமான், அவன் மனைவி சக்தி.
கேக்குதா? சிவன். அப்படி என்றால் நாம் தேடி வந்த வைகுந்த வாசனின் தங்கை ஒரு நேரத்தில் தன் மானத்தை காப்பாற்ற வேண்டும் என்று ஆடை கொடுத்து அபயம் காத்தவன்.
ஆமா. ஏய் சைலண்ட்.
இவள் அடித்தா அவன் வருவான்ல.
அதனே அண்ணன் வருவாயா?
தங்கைக்கு ஒரு ஆபத்தென்றால் கொப்பை வேட்டுறது கோவிந்தா என்றால் ஓடி வருவான்.
ஓடி வருவான்.
என் தந்தையை கொன்றவனை பழிக்கு பழி வாங்க வேண்டாம்.
போடு குமுறு போடு.
ஏய், உனது அண்ணன் கண்ணன், கமல கண்ணன் கோவிந்தன் இங்கு வர வேண்டும்.
ஓ
கூப்பிடு அவனை.
ஐயா, என்ன அண்ணனை நான் அழைக்க வேண்டுமா?
ஆமா.
அது என்னால இயலாது.
ஏன் முடியாது?
முடியாது,
ஆடை கொடுக்க வந்தவனை அவமானத்தை தாங்க முடியாது.
முடியாது, முடியாது, முடியாது.
வர கூப்பிட.